ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்க உள்ள நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணி என்பது இன்னும் முடிவாகாத நிலையில் ஊடகங்கள் ஒரு பக்கம் பா.ம.க பாஜகவுடன் கூட்டணி என்றும் பா.ம.க அதிமுகவுடன் கூட்டணி என்றும் நிமிடத்திற்கு நிமிடம் மாறி மாறி செய்தி போட்டு மக்களை குழப்பி வரும் நிலையில் நேற்று மருத்துவர் ஐயா அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்தித்ததாக தெரிகிறது. இதில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தால் பாமகவிற்கு நல்லது, சாதக பாதகங்கள் என்ன என்ன என்பது பற்றியெல்லாம் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று மாலை நடைபெற இருப்பதாக தெரிகிறது. இந்த கூட்டத்தில் நிர்வாகிகளிடம் கலந்தாலோசனை செய்து அதன் அடிப்படையில் மீண்டும் மருத்துவர் ஐயா மற்றும் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆலோசனை செய்து முடிவு எடுக்கப்பட்டு நாளை அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. பாட்டாளிகளின் ஊடகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.